கதை கேளு கதை கேளு புஸ்லி ஆனந்த் கதை கேளு அப்படின்னு சினிமா பாடல் வரியில் தான் ஞாபகம் வருது. விறகு கடை முதலாளி புஸ்லி ஆனந்தே நடிகர் விஜயின் பாஸானது எப்படி, விஜய் பாலானது எப்படி? இப்போது ஆதவ் அர்ஜுன் ஆதவ் அர்ஜுன் முன் புஸ்லி அடங்கி அடங்கி போவது ஏன்? நடிகரும் தவெக கட்சி தலைவர் விஜயிடம் நம்பர் ஒன் இடத்துல புஸ்லி ஆனந்த கட்சியில் ஆதவ் ஆனந்த் வருகைக்கு பிறகு அவர் ரெண்டாயிரத்துக்கு போயிட்டார். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆரம்பத்தில் புஸ்லி வார ஆரம்பத்தில் புஸ்லி சட்டமன்ற தொகுதி விறகு கடை, பாண்டிச்சேரியில் விறகு கடை நடத்தி வந்த புஸ்லி ஆனந்து தன் பெயரை இணைச்சி எடுத்துக்கிட்டு புஸ்லி ஆனந்துன்னு எடுத்துக்கிட்டார். அவர் தொகுதியில் ஐயாயிரம் ஓட்டு. புதுச்சேரி கண்ணன் தொ தொடங்கிய புதுவை மாநில காங்கிரஸ் சார்பில் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஐயாயிரம் ஓட்டு உள்ள தொகுதியில் தான் இவர் நின்று ஜெயிச்சார். ரெண்டாயிரத்தி ஐநூறு ஓட்டு வித்தியாசத்தில் புதுச்சேரி அரசியலில் கால் பதிச்சார். அதுக்கப்புறம் அப்படி அப்படியே சுற்றி வந்தார். ரெண்டு வாட்டி கட்சியில் நின்னார், தோத்தார். அதுக்கப்புறம் அப்படியே சாதாரண விரவு கடை செய்த இந்த முன்னாள் எம்எல்ஏ அந்த சில விஜய ரசிகர் மன்றத்தை சாதாரண கிளை செயலாளராக உள்ள நுழைஞ்சார். அவருக்கு நேரம் நல்ல நேரம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, அவருக்கு இப்போ விஜய தமிழ் விஜய ரசிகர் மன்ற தலைவராக முதல்ல பாண்டிச்சேரியில் வளம் வந்தவருக்கு தமிழ்நாட்டில் விஜய் ரசிகர் மன்ற தலைவராக அவங்க அப்பா கொடுத்த வாழ்க்கை, எஸ் ஏ சந்திரசேகர் கொடுத்த வாழ்க்கை. கடைசியில் புஸ்லி ஆனந்து ஏதோ கேரளா மந்திரவாதி தந்திரவாதியெல்லாம் வச்சு ஏதோ பண்ணி அப்பா கிட்டேருந்து பிரித்து விஜய் தனியாக எடுத்துகிட்டு போயிட்டார். அவங்க அப்பா அம்மாலாம் புலம்புற லெவலுக்கு போயிடுச்சு. புதுச்சேரி அரசியலில் நுழைஞ்ச புஸ்லி ஆனந்த் வசித்த புஸ்லி தெரு தனியார் ஒன்றின் வாசலில் படுத்திருந்த ரிக்ஷா ஒருவர் இறந்துவிட அவரை பிணத்தை வங்கி வச்சியே அந்த பங்கு அந்த பில்டிங்கு விலைக்கு வாங்கின புண்ணியவான் தான் அவர். புதுச்சேரி முழுவதும் குடியிருக்கும் பிரெஞ்சு நாட்டவரின் வில்லங்கமான சொத்துக்களை அடித்து அடித்து தாதாவாக வந்து புதுச்சேரியில் நிறைய சொத்துக்களை அது மாதிரி வாங்கிட்டார். இப்போ அடிக்கடி வேளாங்கண்ணி கோயிலுக்கு வரும்போது அவங்க சித்தப்பா வீட்டுக்கு வருவார். விஜயகாந்த் அவங்க சித்தப்பா வீட்டுக்கு வருவார். அப்போதுதான் விஜயுடன் பழக ரொம்ப அதிகமான புள்ளியாக போய் சேர்ந்தார்.
அந்த சமயத்தில் பாண்டிச்சேரி எஸ்பியாக இருந்தாராம் விஜயகுமார். இவர் புஸ்லி ஆனந்த் மாமாவாம். அப்போது பல விலங்குகள்லாம் பாஜகவின் பார்த்தார். விஜயகுமாருக்கு புதுச்சேரி பாஜக அரசின் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கும் நமச்சிவாயம் நெருக்கமானவராம். இதெல்லாம் அவர் பில்டப் பண்ணி பில்டப் பண்ணி பில்டப் பண்ணி விஜயை வந்து மூல செலவு பண்ணி கொண்டாந்து நிறுத்திட்டார், வச்சுக்கிட்டார் பக்கத்துலேயே. இப்போ என்னடான்னு கேட்டாக்கா, பிரபல திரை நட்சத்திரம் மூலமும் எளிதில் வெற்றி பெறலாம் என திட்டம் தீட்டி ரஜினிகாந்தை இழுத்து பார்த்த பாஜக அது வெற்றி பெறாமல் போனதால் தற்போது புஸ்லி ஆனந்த் மூலம் பல நாட்கள் நடந்த ரகசிய திட்டப்படி விஜய் களமிறக்கப்பட்டார். விஜய் களம் இறங்கிட்டார். ஆக மொத்தத்தில் இனி வந்து புஸ்லி ஆனந்த் ஒரு தாதா லிஸ்டில் இருக்காருன்றது விஜய்க்கு ரகசியமாக தெரிய போய் தான் அர்ஜுன் ஆனந்தனை வந்து ஆதவ் ஆனந்தனை வந்து கட்சியில் சேர்த்து அவர் முதல் இதுவாக கொண்டாந்து சேர்த்து வச்சுட்டாங்க. எப்படியாவது பிஜேபி கூட்டணியில் சேர்க்கணும் இழுத்தணும்னு பிஜேபி முயற்சிக்குது. எப்படியாவது விஜய் அதிமுக கூட்டணியில் சேர்க்கணும்னு எடப்பாடி முயற்சிக்கிறார். ரெண்டுத்துக்குமே இடம் கொடுக்காம அவர் ஒரு தனி ரூட் போட்டுக்கிட்டு வேலைங்க நடந்துக்கிட்டு இருக்கு. எப்படி நடந்தாலும் இந்த தேர்தலில் ஏற்கனவே பிஜேபி கூட்டணி, எடப்பாடி பிஜேபி பாமக கூட்டணி உறுதி செய்யப்பட்டதுனால தான் விஜயகாந்த் கட்சிக்கு கொடுத்த ஒரு எம்பி மேலே ஒரு எம்பியை நாங்கள் கொடுக்கவே இல்லை, அதை பற்றி பேசவே இல்லைன்னு பாமகவுக்கு அவருடைய மகன் அன்புமணிக்கு அதை சீட்டை ஒதுக்கிட்டாங்க. அதனால் பிஜேபி ஏடிஎம்கே இந்த கூட்டணி கன்ஃபார்மாக ஆயிடுச்சு. இன்னும் போக போக நெருக்கத்தில், இன்னும் ஒரு வருஷம் காலம் போக போக நெருக்கத்தில் என்னென்ன தில்லாலங்கடி வேலைங்க, என்னென்ன அண்டர் கிரவுண்டு வேலைங்க, என்னென்ன மாதிரி சினிமா நாடகங்கள்லாம் நடத்தி தமிழ்நாட்டு மக்களை முட்டாளாக்க போகிறாங்கன்றது தெரியல. ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க, அதில் ஒன்றும் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து நிதியெல்லாம் வாங்கி தருவோம், எல்லா திட்டங்களையும் நாங்கள் பரப்புவோன்ற டைலாக்கை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இதுக்கு நடுப்புற நம்ம தமிழக முதல்வர் வந்து ஏற்கனவே அக்னி பிரவேசத்தில் ஸ்டார்ட் ஆகிட்டார். இது வந்து ஒரு அக்னி பிரவேசம்தான், பிஜேபி போடுற அக்னியில் பிரவேசம் பண்ணுறார் முதல்வர். அதில் நிச்சயமாக அவர் வெற்றி காண்பார் என தமிழக மக்கள் உறுதியாக இருக்காங்க.